டைட்டானிக் படத்தை நாம பார்த்துருப்போம். அதில் டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் இடித்து கீழ்பாகம் மிகப்பெரிய சேதத்துக்குள்ளாகி கப்பல் மூழ்குவதற்கான நிலை வந்துடும். கப்பல் மூழ்கத்தான் போகிறது அப்படின்னு பல பேருக்கும் தெரிந்துவிடும். அதுவும் குறிப்பாக அங்கே டெக்னீஷியனாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக அந்த கப்பலை நிர்வகிக்கக்கூடிய கேப்டனுக்கு நன்றாகவே தெரியும் கப்பலினுடைய நிலை என்ன, அது எந்த அளவிற்கு அடி வாங்கி இருக்கிறங்க செய்தி முதல்ல அவருக்கு தான் வரும். ஆனால் அந்த கேப்டன் கடைசி நிமிஷம் வரலாம் அந்த கப்பலை விட்டு போக மாட்டார். போக மாட்டாருங்கிறது மட்டும் இல்லை, போகிறதுக்கான வழியும் அங்கே இருந்துச்சு. படகுகள் தப்பித்து ஓடுவதற்கான வாய்ப்பு இருந்தது. அப்படி ஏறி அந்த படகை தூக்கி போட்டு அவர் தப்பிக்கிறதுக்கு முதல் ஆளாக தப்பிப்பதற்கு முடியும். ஆனால் அவர் கடைசி வரையும் தப்பிக்க மாட்டார். கடைசியில் அந்த டூம் இடிஞ்சு தண்ணீர் வந்து அவரே அந்த இதுக்குள்ள மூழ்கி சாவார். இந்த இழப்புக்கு நான் தான் காரணம், அது அவர் முழு காரணமும் கிடையாது. அங்கே பனிப்பாறை அங்கே இருந்ததுங்கிறது ஒரு பெரிய சிக்கல். ஆனால் அவர் கையில் கட்டுப்பாட்டில் இல்லாட்டியும் கூட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை அவர் எடுத்துக்கிட்டார். இது டைட்டானிக் படம். இந்த இடத்துல நான் வந்து விஜயை பொருத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன். இத்தனை உயிர்களின் இழப்புக்கு காரணமாக இருக்கிற விஜய் ஒருவேளை டைட்டானிக் மாதிரி அந்த கப்பலை ஓட்டுகிற கேப்டனா இருந்திருந்தாருன்னா என்ன நடந்திருக்கும் அந்த படத்தினுடைய காட்சியில? அங்க இருக்கக்கூடிய முதல் அந்த தகவல் வந்து சேர்ந்த உடனேயே இடிஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு, இதுக்கு மேல நாம தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னா, விஜய் தான் கேப்டன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த சின்ன படகுகள் இருக்கு இல்லையா, தப்பித்து ஓடுவதற்கான படகுகள், அதுல முதல் படகை எடுத்து ஓடுகிற முதல் நபராக விஜய் இருந்திருப்பார். அடுத்தடுத்த படகுகளை எடுத்துட்டு ஓடுகிற நபர்களாக அந்த கேப்டனுக்கு துணையாக இருக்கக்கூடிய விஜயின் தளகர்த்தாக்கள், தளபதிகள் ஆதவர்ஜுனா அல்லது பிடி நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், இன்ன பிற தலைவர்கள் எல்லாம் இருந்திருப்பார்கள். இதுதான் இப்படித்தான் இருந்திருக்கும் இந்த படத்தினுடைய கதை. இப்படித்தான் இப்போது நடந்திருக்கிற இந்த கரூர் சம்பவம், அதுல இறந்து போன 40 பேர், இன்னும் சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிற நூற்றுக்கணக்கான பேர், இத்தனை பேர்களையும் விட்டுட்டு அவர் இருக்கும் போதே பல பேர் மயங்கி விழுகிறார்கள். மேலிருந்து தண்ணி கேட்கிறாங்க, மயக்கம் அடைச்சு விழுறாங்க, தண்ணியை மேலிருந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் காதுக்கு செய்தி சொல்லப்படுகிறது, நிறைய பேர் இறந்துருப்பாங்க போல இருக்கு, பெரிய பிரச்சனை இருக்குது. சொன்ன அடுத்த நிமிஷமே கீழே கீழே இறங்குறாரு. பேச்சை பாதியில் முடிச்சிட்டு அங்கிருந்து ஃப்ளைட்டு பிடிக்க ஓடுறாரு. அங்கேயும் ப்ரெஸ் கேட்குது. தன்னால் ஒரு வார்த்தை கூட அந்த மக்களுக்கு ஆறுதலாக பேச முடியவில்லை. அதை அடுத்து இங்கே வர்ற இடத்துலையும் மீண்டும் இங்கே ஏர்போர்ட்லையும் ப்ரெஸ் கேட்குது, அங்கேயும் இல்லை. அடுத்தடுத்து 3 இடங்கள் வாய்ப்பு இருந்தது. விஜய் ஒரு இடத்தில் கூட வாய் திறந்து இந்த மக்களுக்காக நான் வருந்துகிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இந்த விஜய் தான் இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்கே வந்து போதிய சட்ட பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி வீடியோ போட்டவர். உங்களுக்கு ஒரு தாய் மாமனை போல் நான் இருக்கிறேன், நான் ஒரு உறவாக உங்களுடைய பிரச்சனையில் நான் இருக்கிறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா என்ன ஒரு கொடுமைன்னா, அவர் வந்து நின்றதே பிரச்சனையாகிவிட்டது. எங்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் நீங்கள் வருவீர்கள் அப்படின்னு சொன்னீங்க, இன்னைக்கு நீங்கள் வந்ததுதான் எங்களுக்கு ஆபத்தே அப்படின்னு சொல்லுகிற ஒரு நிலைக்கு விஜய் இழுத்து சென்றிருக்கிறார் என்றால் இவர்தான் தலைவரா? கப்பல், ஒரு டைட்டானிக் கப்பல் கேப்டனுக்கே இந்த பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது எந்த பொறுப்பு மற்ற அவர் ஓடுறார். அவர் ஓட்டுனது மட்டும் இல்ல, நான் சொன்னேன் இல்லையா, பின்னாடி இருக்கிற படைகளை தூக்கிட்டு அவருடைய தலகர்த்தாக்கள் தளபதிகள் ஓடுவார்கள்னு. அதே மாதிரிதான் மற்றவர்கள் எல்லோரும் அந்த இடத்துல இருந்து காலி. அடுத்த நிமிஷமே அவர்களுடைய செல்போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப். அன்றைக்கு இரவே பிரச்சனை நடந்த முந்தா நாள் இரவே ஒரு நபரும் செல்போனை எடுக்கவில்லை. அடுத்த நாள் என்ன பண்றாங்க, ஒரு கான்ஸ்பிரசி தேரியை உருவாக்கி கொண்டு இந்த நிகழ்வில் ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது, இதுல ஒரு சதித்திட்டம் நிகழ்ந்திருக்குது, இது ஆட்சி ஆள்பவர்கள் மேல் குற்றம்னு சொல்லி புதுக்கதையை இட்டு கட்டி கொண்டு வந்து நின்றார்களே தவிர தங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னங்கிறத துள்ளியும் அவர்கள் யோசிக்கவில்லை. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அங்க ஏன் அங்க ஒரு மக்கள் நெருக்கடியில் கிடக்குறாங்க, அவர்கள் வந்து அல்லோல கல்லோலப்படுகிறார்கள், அவர்கள் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னா அங்க ஆம்புலன்ஸ் வரலன்னா ஏன் வரலன்னு கேட்கணும். ஆனா எப்படி சரியா வேகமா வந்துச்சு ஆம்புலன்ஸ், இந்த கேள்வி கேட்கிறாங்க. அப்புறம் ஒரு அமைச்சர், அந்த ஊருக்காரர், ஒரு பெரிய பிரச்சனை நடக்குன்னு செய்தி வருது, அடுத்த நிமிஷமே அவர் வர்றாரு. வந்தா நீங்க எப்படி வரலாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இதே கேள்வி சரி அதிமுக தரப்பில் வந்து விஜயபாஸ்கர் அவர்கள் இருக்கார் இல்லையா, கரூர்காரர் MR Vijayabaskar, அவர் அதற்கு முன்னாடியே வந்துட்டாரு. திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி வருவதற்கு முன்னாடியே வந்துட்டாரு, அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்கல. அப்ப எவ்வளவு நயவஞ்சகமாக ஊழலை பற்றி பேசிய விஜய் திமுகவை குற்றம் சாட்டினாரே தவிர இப்பதான் அவர் கூட்டணி வாய்ப்பு இல்லாதனால் அதிமுகவை குற்றம் சாட்டுகிறார். ஆரம்பத்திலிருந்து அதிமுகவை அவர் பெரிதாக சாடியதில்லை. இன்னைக்கும் அதே மாதிரி விஜயினுடைய ஆதரவாளர்கள்ங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய பல பேர் துளியும் மனசாட்சி இல்லாமல் இந்த யூடியூப் மற்றும் இணையதளங்கள்ல இருந்துகிட்டு சதி செய்யப்பட்டிருக்குது, விஜயினுடைய வளர்ச்சியை கண்டு பொறுக்காமல் இப்படி சதி நடந்து விட்டதுன்னு சொல்லி விஜயை முழுவதுமாக தப்புவிக்கிற ஒரு வேலையை இவர்கள் செய்கிறார்கள். இவர்கள் இந்த விஷயத்திலே இவ்வளவு மோசமா நடந்துக்கிடுவாங்கன்னா நாளைக்கு ஆட்சியோ அதிகாரமோ அல்லது அதுல பங்கெடுப்பவர்களாக ஏதோ ஒரு பார்ட் இவர்களை வச்சு ஏதாவது ஒரு வகையில பாஜகவோ அல்லது இன்ன பிற நபர்களோ வெற்றிக்கான ஒரு கூட்டணியை அமைத்தார்கள் என்றால் இந்த நாடு என்ன விதமான ஒரு மோசமான நிலைக்கு போய் சேரும். அவர்கள் நினைத்த ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுவதற்கு எவ்வளவு உயிர்களை வேண்டுமானாலும் காவு கொடுக்க தயங்க மாட்டார்கள். எதை ஒன்னையும் தூக்கி தூர வீசிட்டு ஒரு ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லி மக்களுடைய உயிரை துச்சமென்று மதித்துவிட்டு சென்று விடுவார்கள் அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்வு காட்டுகிறது. பத்திரிகைகள் வாயிலாக பெரியார் நிகழ்த்திய சமூக புரட்சியையும் அவர் எதிர்கொண்ட சவால்களையும் விவரிக்கும் நூல் இதழியல் களத்தில் பெரியார். ஆய்வும் தொகுப்பும் பேராசிரியர் இரா சுப்பிரமணி அவர்கள். 1500 பக்கங்கள், 2 தொகுதிகள் கொண்ட இந்த நூலின் விலை ரூபாய் 2000 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.